நம் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். அதனால் நானும் நீங்களும் உயிரோடு இருக்கவும் அவரை மனதார துதிக்கவும் அவர் எனக்கும் உங்களுக்கும் பாராட்டின நல்ல ஈவை நினைத்து ஒருமித்து நாம் ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? பாகம் ஐந்தாவது பாகம், தேவன் நம் ஐம் உறுப்புகள் உள்ள நமக்கு மீட்பை அருள. ஐந்தாவது பாகத்திலே மீட்பு ஒரு மனிதன் மூலம் அருளப்படுகிறது. நாம் சொல்லுவோம், நான் இந்த ஆபத்திலே சிக்குண்டேன், இந்த என் சிநேகிதன், இந்த என்னுடைய தோழன் எனக்கு ஒரு மீட்பரை போல வந்து உதவி செய்ததினால் நான் பெரிதான ஆபத்திலிருந்தும் குழியிலிருந்தும் மரண கண்ணியிலிருந்தும் தப்புவிக்கப்பட்டேன். ஆமென். அவர்கள் எனக்கு அந்த நேரத்தில் தேவன் மீட்பரை போல அனுப்பினதினாலே ஆமென் என்னுடைய வாழ்க்கை ஆமென் சறுக்கலாகி பூமியை விட்டு மாற்றப்பட வேண்டிய தருணத்திலே ஆமென் ஆண்டவர் என்னை மீட்டார் என்று சொல்லி, ஆமென் இதுபோல சில தேவ மனிதர்களை கொண்டு தேவன் தம்முடைய ஜனத்திற்கு மீட்பை அனுப்பி இருக்கிறார். மீட்பை தேவன் அருளியிருக்கிறார். அதை குறித்து ஆமென் தேவ கிருபையினாலே நாம் சிந்திக்க போகிறோம். ஆமென். கர்த்தர் நம்மோடு கூட ஆமென் இருக்கிறார். வாசிக்கலாம். யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுகிறது, நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னையும் பார்வோனிடத்திற்கு அனுப்புவேன் வா என்றார். யார? மோசே என்கிற தேவ மனிதரை. எகிப்தில் பார்வோனுடைய குமாரன் எனப்பட்ட அவர் ஆமென் அவரை பார்த்து சொல்லுகிறார், நீ வாப்பா, ஆமென் உன்னை அனுப்புவதற்காக தான் கொட்டாரத்தில் வாழ நான் உனக்கு உதவி செய்தேன். கொட்டாரம் எவ் தன்மையாயிருக்கும், ஆமென் கொட்டாரத்திற்குள் இருக்கிற ஜனங்கள் எப்படிப்பட்ட மனநிலைக்குள் இருப்பார்கள், ஆமென் அவர்களுடைய ஏ முதல் இசற்று வரை அறிய பண்ணுவதற்காக தான், ஆமென் தெரிந்து கொள்வதற்காக தான், புரிந்து அவர்களோடு கூட நிற்பதற்காக அல்ல, அவர்களுடைய திட்டங்கள் தந்திரங்களை அறிந்து அவர்கள் ஞானம் புத்தி ஆலோசனை என்னுடையது அல்ல, என்னுடைய ஆலோசனையும் புத்திக்கும் ஆமென் ஞானத்திற்கும் எதிரானது என்பதை புரிய பண்ணினதும் அதை தெரிவித்ததும் உன் மனதிற்கு நமக்குள்ளே அதை தெளிவுபடுத்தினதும் அவன் தேவனே ஆனபடியினால் அவன் உன்னை போன்ற அவன் ஆயிரங்கள் பதினாயிரங்கள் இன்றைக்கும் மீட்பு இல்லாமல் எங்களுக்கு ஒரு மீட்பர் யார் வருவார் என்று எங்களை இந்த அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொள்ள அவன் ஒரு மீட்பரை எப்பொழுது அனுப்புவார் என்று காத்திருக்கிறார்கள். ஆனபடியினால் தானே மோசே அவன் உன்னை நான் வெளிக்கு கொண்டு வந்தேன். ஏன் நம்மை பாரம்பரியத்திலிருந்து அவன் சில குடும்பத்தின் பழக்க வழக்கத்திலிருந்து பாவ அடிமைத்தனத்திலிருந்து நம்மளுடைய அவன் நடக்கையின் அடிமைத்தனத்திலிருந்து சொந்த வேலைகளிலிருந்து சொந்த தொழில்களிலிருந்து வியாபாரங்களிலிருந்து சொந்த வாழ்க்கையிலிருந்து சொந்தமானவர்களுக்கென்று வாழ்ந்து கொண்டிருந்த நம்மை தேவனுக்கென்று வாழவும் தெரியாத அறியாத புரியாத ஜனத்தின் நடுவே, பாசைக்காரர்கள் நடுவே, வம்சங்கள் நடுவே, தேசங்கள் நடுவே, ராஜ்யங்கள் நடுவே கொண்டு செல்லவும் அனுப்பவும் காரணம் என்ன? தேவன் நம் முகாந்திரம் அவருடைய மீட்பை நம்மை மறைத்து அவர் வெளிப்பட விரும்புகிறார். அதற்காகவே தண்ணீரில் மிதக்க வேண்டிய என்னையும் உங்களையும் ஆண்டவர் மீட்டார், அழிவிலிருந்து காத்தார். அவன் என்றைக்கு தாயின் பிறப்பில் உருவான நாளிலே அவன் நசுங்கி போக வேண்டிய, சிதைந்து போக வேண்டிய, அழிந்து போக வேண்டிய என்னையும் உங்களையும் அழியாமல் காத்தவர். வேதம் சொல்லுகிறது. ஆமென் ஸ்தோத்திரம். யாத்ராகம புஸ்தகம் ஆமென் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே, நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் சனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை நான் என்ன செய்தேன்? நீ எங்கே விட்டு வந்தாயோ, எங்கே வேண்டாம் என்று ஒதுக்கினாயோ, அவர்கள் நடுவே உனக்கு விருப்பம் இல்லாத, நீ வெறுத்த, ஆமென், உன்னை பிடிக்க தேடுகிற, உன்னை அழிக்க தேடுகிற, கொல்ல தேடுகிறவர்கள் நடுவே ஆமென் உன்னை உயிரோடு காக்கவும் அநேகரை உயிரோடு மீட்கவும் நான் உன்னை அனுப்ப போகிறேன். உயிரோடு காக்கிறவரும் உயிரோடு இருக்கிறவரும் ஆமென் உயிரோடு அநேகரை மீட்க விரும்புகிற தேவன் நம்மை அவ்வண்ணமாய் இந்த ஆமென் ஆண்டிலே இதுவரையும் செல்ல முடியாத, போக முடியாத, ஆமென் ஸ்தோத்திரம், இதுவரையும் அறிமுகமாகாத தேசங்கள், ராஜ்யங்கள், ஜனம், ஜாதிகள், ஆமென் பாசைக்காரர்கள் நடுவே தேவன் அனுப்ப போகிறார். தேவன் அனுப்ப போகிறார். ஆமென். நீதி ஆமென் நியாயாதிபதிகளின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, அதற்கு கர்த்தர், நான் உன்னோடு கூட இருப்பேன், ஒரு மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானரை முறியடிப்பாய் என்றார். ஆமென். அப்பொழுது கிதியோன் சொல்லுகிறது தெரியும், குடும்பத்தில சிறியவன், ஜனத்திலே எளியவன், கோத்திரத்திலே மிகவும் அற்பமானவன், அதிலும் பயந்தவன், அவன் ஒதுங்குகிறவன், ஓடுகிறவன், மறைகிறவன், ஒளிக்கிறவன், அவன் ஸ்தோத்திரம் எதிர்த்து நிற்க பலன் இல்லாதவன், அவன் எதிர்த்து பேச அவன் நாவிலே ஆரோக்கியம் இல்லாதவன். உன்னை பார்த்துதான் கிதியோனே உன் தேவன் சொல்லுகிறார், உன்னை அனுப்புகிறவன் நான் அல்லவா? ஒரு மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதியானரை முறியடிப்பாய். கர்த்தர் இந்த ஆண்டு ஆமென் இந்த நாட்களிலே தேவன் நமக்கு எதிராய் வருகிற, எதிர்த்து வருகிற சில வல்லமைகளை, சில அதிகாரங்களை, சில சக்திகளை ஆமென் அழிக்கத்தக்கதாக வருகிறவர்கள், கொள்ளை பொருளை பங்கிட வருகிற, நம்முடைய சம்பத்தை எடுக்க வருகிற அவர்களுக்கு நேராய் எதிர்த்து போகவும், ஆமென் அவர்களோடு கூட வழக்காடவும், அவர்களுக்கு முன்பாய் நிற்கவும், தேவனே நமக்காக ஆமென் யுத்தம் செய்யவும் தேவன் நம்மை அனுப்ப விரும்புகிறார். அனுப்பினார். இஸ்ரவேலுக்கு தேவன் நியாயாதிபதியாய் மாற்றினார். இஸ்ரவேலருக்கு ஆமென் மோவாப் கையிலிருந்து, மீதியானர் கையிலிருந்து ஜெயத்தை அருளினவர் நமக்கும் அருளுவார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தேவனே, இந்த நல்ல வார்த்தைக்காக வசனத்திற்காய் ஸ்தோத்திரம். ஒரு மனுஷன் மூலமாய் மீட்பை அணுகிற அனுப்புகிறவர் மோசேயின் மூலமாக, கிதியோன் மூலமாக அனுப்பின தேவன் எங்கள் மூலமாய் அனுப்பும். உங்க சித்தம் போல் எங்களை நடத்தும். உங்க நாமம் மாத்திர உயரட்டும். மகிமை தேவன் ஒருவருக்கு, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. God bless you.